இந்த வீடியோவில் நாங்கள் கைத்தொழில் ரசாயனத்தில் இன்னொரு புதிய ஒரு தயாரிப்பை பார்ப்போம். அது வந்து சோடியம் கார்பனேட் சொல்வே முறை இல்லை அல்லது அமோனியா சோடா முறை மூலம் எப்படி தயாரிக்கிறேன்னு பார்ப்போம். இந்த sodium carbonate N A two C O three என்ன முறைன்னா சொல்வே முறை, சொல்வே முறை முறை மூலம் அல்லது இன்னொரு பேர் இருக்கிறதுக்கு அமோனியா சோடா முறைன்னு சொல்லுவாங்க. அமோனியா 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 சோடா முறை, சோடா முறை. சரி, இந்த முறை மூலம் எப்படி நாங்கள் சோடியம் கார்பனேட்டை தயாரிக்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த இதன் அடிப்படையில் இந்த சோடியம் கார்பனேட்டினுடைய பயன்பாடு, இண்டஸ்ட்ரியல் ரீதியான பயன்பாடை முதல்ல பார்த்துட்டு, தேவைப்பாடு என்னென்னு பார்த்துட்டு, அதுக்கு பிறகு நாங்கள் எப்படி தயாரிக்கிறன்ற அடிப்படை விஷயங்களை போவோம். அப்போ இதில் முதலாவது வந்து சோடியம் கார்பனேட்டினுடைய பயன்பாடு, தேவைப்பாடு, பயன்பாடு என்று பார்த்தோம்னா முதலாவது வந்து நீரின் வன்மையை நீக்கல், நீரின் நீரின் வன்மையை நீக்கல். அது பொதுவாக எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். வன்னீர் மென்னீர் ரெண்டா என்ன, வன்னீர் ரெண்டா என்ன, மென்னீர் ரெண்டா என்ன ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். நீரின் வன்மையை நீக்கல், அதுக்காக சோடியம் கார்பனேட் நாங்கள் பயன்படுத்துறது. ரெண்டாவது வந்து சவர்க்காரம் மற்றும் துப்புரவாக்கியல் உற்பத்தியின் போது சவர்க்காரம் சவர்க்காரம் மற்றும் மற்றும் துப்புரவாக்கியல் துப்புரவாக்கியல் வந்து உற்பத்தி செய்யும் போது நாங்கள் அழுக்ககற்றும் அழுக்ககற்றும் செயற்பாடை விருத்தி செய்வதற்காக இதை சேர்க்கிறது. சவர்க்காரம் துப்புரவாக்கியல் உற்பத்தியில் உற்பத்தியில் வந்து அழுக்ககற்ற அழுக்ககற்றும் செயற்பாட்டை விருத்தி செய்வதற்காக விருத்தி செய்வதற்கான ஒரு பொருளாக இதில் சேர்க்கிறது. ஒரு சேர்வையாக இல்லாட்டி பொருளாக சேர்வையாக ஆக பயன்படுத்த பயன்படுத்த ரைட். அடுத்தது மூன்றாவது பார்த்தோம்னு சொன்னால் சலவை சோடாவாக பயன்படுத்துறது. இதையும் அதே மாதிரி தான் இதில் அதில் வந்து குறைந்த அளவு இருக்கும், இது முழுமையாக இது சலவை சோடாவாக சலவை சோடாவாக ஆக பயன்படுத்தல். ரைட். அடுத்தது நாலாவது பயன்பாடு வந்து காகித தொழிற்சாலையில் மரக்கூழ் உருவாக்குறதுக்கு இதை சேர்க்கிறது. காகித தொழிற்சாலையில் வந்து தொழிற்சாலையில் மரக்கூழ் மரக்கூழ் தயாரிப்பில் பயன்படுத்துறது. ரைட். அடுத்தது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கண்ணாடி உற்பத்தியிலையும் சோடியம் கார்பனேட் பயன்படுத்துகிறாங்க. கண்ணாடி உற்பத்தி கண்ணாடி உற்பத்தியிலையும் சோடியம் கார்பனேட் பயன்படுத்துகிறாங்க. சரி, இவ்வளவு பயன்பாடு உள்ள இந்த சோடியம் கார்பனேட்டை நாங்கள் எப்படி தயாரிக்கிறது என்ற அடிப்படையில் ரெண்டு முறை, அதாவது ஒரு முறை தான், ரெண்டு பேர் இருக்குது. சொல்வே முறை, அமோனியா சோடா முறை என்று ரெண்டு ஒன்று சொல்லுவாங்க. அந்த முறைகளில் நாங்கள் எப்படி இதை பயன்படுத்துறது என்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னர் இந்த சோடியம் கா சோடியம் கார்பனேட் உற்பத்தியில் இருக்கிற ரசாயன ரசாயனவியல் தன்மை என்னன்னு பார்த்துருவோம் முதலாவது. அந்த அடிப்படையில் நாங்கள் முதலாவது நாங்கள் பார்ப்போம். அதாவது என்னுடைய சோடியம் கார்பனேட்டுடைய தயாரிப்பில் இருக்கிற ரசாயன தாக்கங்களை பார்ப்போம். அப்போ சோடியம் கார்பனேட் தயாரிப்பில் தயாரிப்பில் உள்ள ரசாயனவியல் தாக்கங்கள் இதில் தாக்கங்கள். இப்போ இதை நாங்கள் பார்த்தோம்னாலே அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி தயாரிக்கிறேன்ற ஒரு தெளிவு ஒன்று எங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அமோனியா முதல்ல என்னன்னு சொன்னால் இந்த அமோனியம் கார்பனேட், அமோனியம் ஹைட்ரோக்சைடு எடுத்து பிறகு அமோனியம் கார்பனேட் ஆக்கி, அமோனியம் கார்பனேட்டை பிறகு சோடியம் இரு கார்பனேட் ஆக்கி சோடியம் கார்பனேட்டை கொண்டு வரும். அது எப்படி எப்படி நடக்கும்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த அமோனியாவை நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக எடுத்து அமோனியா கேஸை நீரோட நாங்கள் கரைக்கிறோம். அப்போ இதை கரைக்கும் போது என்ன கிடைக்கும்டா எங்களுக்கு அமோனியம் ஹைட்ராக்சைடு ஏக்கோஸ் ஒன்று கிடைக்கும். சரியா? இந்த அமோனியா நாங்கள் எங்கேருந்து எடுப்போம்னா ஏபர் முறை மூலம் எடுக்கிறது. ஏபர் முறை மூலம் ஏபர் முறை மூலம் முறை மூலம் பெறுறது இப்போ முதல்ல. ஆனால் பிறகு நாங்கள் கழிவுல இருந்து இதுலேருந்து வர ப்ரோசஸ்லேருந்து வர கழிவுல இருந்து பிறகு நாங்கள் அமோனியாவை தயாரிப்போம். அது நாங்கள் பிறகு நான் இறுதியாக சொல்கிறேன். அது எப்படி நாங்கள் திருப்பி இதுலேருந்து வர கழிவுலேருந்து நாங்கள் திருப்பி அமோனியாவை தயாரிப்போம். சரி, நான் ஏபர் முறை மூலம் தயாரிக்கிறக்கூடிய வீடியோ அடுத்த நாங்கள் போகிறதுக்கு இருக்கேன். இது முதல்ல பார்ப்போம். அதுக்கு பிறகு இந்த இந்த அமோனியம் ஹைட்ரோக்சைட்டை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சிஓ டூவோட தாக்கம் செய்கிறது. அப்போ இந்த சிஓ டூ எங்கேருந்து எடுப்போம்னா சுண்ணக்கல் இருக்கிறது. அப்போ இது வந்து சுண்ணக்கல்.
சுண்ணக்கல் எரிக்கிற மூலம் நாங்கள் இப்போ சுண்ணக்கல் வந்து என்ன இருக்கிறாங்க, ஆ கல்சியம் கார்பனேட் இருக்குது. அதை நாங்கள் வெப்பமேற்றினோம்னா எங்களுக்கு கிடைக்கும் கல்சியம் ஆக்சைட்டும் கார்பனேட் ஆக்சைடும் கிடைக்கும். இப்போ இந்த கார்பனேட் ஆக்சைடை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இங்கே கிடைச்ச அமோனியா இருக்குது, அமோனியா ஹைட்ராக்சைடு இருக்குது தானே, இந்த ஹைட்ராக்சைடை தாக்கமுடிய செய்யும் போது நேரடியாக எங்களுக்கு என்ன நடக்க போகுது, ம் எல்லாம் நேரடியாக எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் அமோனியம் கார்பனேட் கிடைக்கும். அது ஏக்கோஸாக கிடைக்கும், அமோனியம் கார்பனேட் கிடைக்கும். சரி, இப்போ அதுக்கு பிறகு என்ன நடக்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டோம்னா, பிறகு நாங்கள் இந்த அமோனியம் கார்பனேட் எடுத்து பிரைனோட சேர்க்கிறோம். பிரைன்டா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடல் நீர் இருக்குது. இந்த கடல் நீர் இந்த கடல் நீரில் நாங்கள் கல்சியம், மெக்னீசியம், மற்ற சல்ஃபர் இதெல்லாம் அகற்றி அகற்றினா இதுலேருந்து எங்களுக்கு என்ன செய்யும், இதில் வந்து பிரைன் கிடைக்கும். இந்த பிரைன் என்று சொல்லப்படுறது என்ன, இந்த N A C L சேர்ந்த கடல் நீர் உப்புக்கள், நீர் உப்புக்கள். இந்த பகுதியை எடுத்து எதோட சேர்க்கிறோம்னு சொன்னால் இந்த இருக்கு அமோனியம் கார்பனேட்டோட சேர்ப்போம். இந்த அமோனியம் கார்பனேட்டோட சேர்த்தமாக இருந்தால் எங்களுக்கு இங்கே கிடைக்க போகிறது என்னவாக இருக்கும்னு சொல்லி சொன்னால், நேரடியாக எங்களுக்கு கிடைக்கும் சோடியம் இரு கார்பனேட் கிடைக்கும், அதோட அமோனியம் குளோரைட் கிடைக்கும். அப்போ இந்த சோடியம் இரு கார்பனேட் எங்களுக்கு கை கிடைச்சோன்னே இந்த சோடியம் இரு கார்பனேட்டை நாங்கள் எடுத்து சோடியம் இரு கார்பனேட் எடுத்து வெப்பமேற்றினமாக இருந்தால் நேரடியாக சோடியம் கார்பனேட் எங்களுக்கு கிடைக்கும். அதோட C O two இங்கே வரும். இப்போ இந்த இந்த படிமுறையில் நாங்கள் நேரடியாக எங்கள்கிட்ட என்ன எடுத்துட்டோம், நேரடியாக நாங்கள் எடுத்துட்டோம் சோடியம் கார்பனேட்டை நாங்கள் தயாரித்து எடுத்துட்டோம். சோடியம் கார்பனேட்டை தயாரித்து எடுத்துட்டோம். சரி, இப்போ இந்த இந்த வந்த விளைவுகளில் இந்தந்த விளைவுகளை நாங்கள் திருப்பி மீளவும் இதுக்குள்ள நாங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னு சொல்லிச்சுன்னா, உதாரணமாக இந்த கார்பன் டை ஆக்சைடு இங்கே நாங்கள் அமோனியம் கார்பனை அமோனியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்துறதுக்காக இந்த கார்பன் டை ஆக்சைடையும் நாங்கள் இங்கே பயன்படுத்தலாம். இந்த வந்த கார்பன் டை ஆக்சைடை இங்கே பயன்படுத்தலாம். சரிதானே? ரைட். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இங்கே இருக்கிற அமோனியம் குளோரைட்டோட இங்கே இருக்கிற கல்சியம் ஆக்சைடை சேர்த்தால், அமோனியம் குளோரைட் இங்கே வர அமோனியம் குளோரைட்டோட கல்சியம் ஆக்சைடை சேர்த்தமாக இருந்தால் எங்களுக்கு அமோனியா கிடைக்கும். அமோனியாவும் கல்சியம் குளோரைட்டும் கிடைக்கும். அப்போ இந்த இந்த மூலப்பொருள்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கிற மூலப்பொருள் கார்பன் டை ஆக்சைடு, அமோனியா, எல்லா அமோனியா எடுத்துட்டோம். இப்போ ரெண்டையும் எடுத்துட்டோம் இங்கே. அப்போ இங்கேருந்து இந்த இருக்குது அமோனியா, இந்த இப்படி பார்த்தோம்னா இந்த இருக்குது முடிவு பொருள் பக்க விளைபொருளாக வர இதில் இந்த இருக்குது அமோனியா, இங்கே இருக்குது கார்பன் டை ஆக்சைடு. அப்போ இது ரெண்டையுமே நாங்கள் இதிலிருந்து பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? அதை விட என்ன நடந்திருக்குது, இங்கே இருக்கிற விளைபொருளோட இங்கே இருக்கிற கல்சியம் ஹைட்ரோக்சைடு இங்கே இங்கே கிடக்கிற இவரையும் சேர்த்து இவரையும் எடுத்து இவரையும் நாங்கள் இங்கே பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் ஒட்டு மொத்தத்தில் எங்களுக்கு விளைவாக இருக்கிற ஒரே ஒரு ஆக்கள் ஆள் இந்த கல்சியம் குளோரைட் தான் ஒரு குறிப்பிட்ட அளவு கொயின் சிறிய அளவில் க கார்பன் டை ஆக்சைடும் மிஞ்சும். மற்றும்படி எல்லாமே மீள் சுழற்சியை சுழற்சிக்கு உட்படுத்தலாம், மீள் சுழற்சியில் சுழற்சிக்கு உட்படுத்தலாம். சரி, இதை வந்து இந்த இந்த ரசாயனத்தை வந்து நாங்கள் நாலு படிமுறையில் இண்டஸ்ட்ரியல் ரீதியாக செய்ய போகிறோம். இது வந்து இப்போ ரசாயன ரீதியாக எப்படி நாங்கள் இதை தொகுத்தெடுக்கலாம் இல்லாட்டி இப்போ தயாரித்தெடுக்கலாம்னு வந்தது மொழியை, ஆனால் இது வந்து என்ன நாலு படிமுறையாக பிரித்து நாங்கள் செய்ய போகிறோம். முதலாவது படிமுறைக்கு பேர் வந்து அமோனியாவாக்கம். படிமுறை ஒன்று அமோனியாவாக்கம், அமோனியா வாக்கம், அமோனியா வாக்கம், அமோனிஃபிகேஷன் என்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா படிமுறை படிமுறை ரெண்டு, அதை சொல்லுறது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் கார்பனேற்றல், கார்பனேற்றல், கார்பனேற்றல். இப்போ கார்பனேற்றல் சொன்னால் கார்பனி கார்பனைசேஷன், கார்பனேற்றல் ரெண்டாவது படிமுறை. அடுத்தது மூன்றாவது படிமுறையை பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா மூன்றாவது படிமுறை வந்து சோடியம் கார்பனேட் வேறாக்கும். படிமுறை மூன்று, படிமுறை மூன்று வந்து சோடியம் இரு கார்பனேட் இன் வேறாக்கம், பிரிச்செடுக்கம், வேறாக்கம். அடுத்தது நாலாவது பார்த்தோம்னா படிமுறை, நாலாவது படிமுறை அதாவது சோடியம் இரு கார்பனேட்டை வெப்பமேற்றல். ஏன் சோடியம் இரு கார்பனேட்? சோடியம் இரு கார்பனேட்டை வெப்பமேற்றி சோடியம் கார்பனேட்டை உருவாக்க. சரியா? இந்த நாலு படிமுறையையும் எப்படி செய்கிறன்றதை நாங்கள் இண்டஸ்ட்ரியல் ரீதியாக பார்க்க போகிறோம் இப்போ தொடர்ச்சியாக. ரைட். இப்போ முதல்ல வந்து நாங்கள் சொன்னோம் அமோனியாவாக்கம் என்ற அடிப்படையில் இந்த அமோனியாவாக்கம் எப்படி செய்யப்படுகிறது என்பதை முதல்ல பார்ப்போம். அமோனியாவாக்கத்தை செய்கிறதுக்காக இதில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கோபுர வடிவில் உருவாக்குறாங்க. அதாவது கோபுரோட அமோனியாவாக்க கோபுரம். இப்போ கோபுரம்னு சொல்லிச்சுன்னா என்னென்னா அதனுடைய அமைப்பு வந்து இண்டஸ்ட்ரியல் ரீதியாக பெரிய உலை வடிவிலாக உருவாக்குறது. ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும், உலை வடிவாக இருக்கும். இது ஒரு உருளை வடிவிலான ஒரு அமைப்பு இப்படி இருக்கும். நேரடியாக பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இப்படி வந்தால் இல்லை அது அது என்னென்ன அனுப்பணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வடிவத்தை தான் இது கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் இதை பார்த்தோம்னா ரைட் இப்படி இருக்கும். இது வந்து உலையாக இதில் வந்து சேரும். சரியா? சேர்ந்த உடனே இதில் வந்து என்னவாக இருக்கும், இதில் வந்து இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். ஓகே, இப்போ இதில் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இதில் தான் நாங்கள் அந்த பிரைன் என்று சொல்லப்பட்ட பிரைன் பிரைன் என்று சொல்லப்பட்ட இதை வந்து கரைசல் அனுப்புகிறாங்க. அதாவது என்ஏசி என்ஏசிஎல் லோட சேர்ந்து ஏகோஸோட சேர்ந்து சில உப்புக்கள். இதுதான் கடல் நீர். கடல் நீரில் அது அகற்றப்படுது. அதாவது சில கல்சியம் மெக்னீசியம் அகற்றப்பட்டதாக இருக்கும், மெக்னீசியம் சல்ஃபர் அக அகற்றப்பட்டதாக இருக்கும். இதில் வந்து என்ன சொன்னால் நுண் துளைகள் உருவாக்கப்படுது. இந்த நுண் துளைகள் என்னத்தால் இருக்கும்னு சொன்னால் இந்த களிமண் தகடுகளாக இருக்கும். இதில் இதில் வந்து என்ன செய்யும்னா நுண் நுண்துளை கொண்ட கொண்ட களிமண் களிமண் தகடு தகடாக இருக்கும். அப்போ இது இந்த அமைப்பு இப்படி இருக்கும்போது இதில் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், அமோனியா கேஸை இந்த பக்கத்தால் அனுப்புகிறோம். அமோனியா கேஸு இதுக்கு கீழே தான் எங்களுக்கு என்ன செய்யுன்னு சொன்னால் இந்த அமோனியா கரைசல் என்ன செய்யுது, ரைட், இந்த பிரைனோட சேர்ந்த ஒரு நிரம்பல் கரைசல் ஒன்று கிடைக்கிது இந்த பக்கத்தால். இந்த பக்கத்தால் என்ன செய்யுது, எங்களுக்கு நிரம்பல் கரைசல் கிடைக்கிது. அப்படியே அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. அதை நான் தொடர்ச்சியாக அதில் கீழே வலிக்கிறேன். இந்த இந்த அமைப்பை வந்து நாங்கள் படிமுறை ஒன்றில் படிமுறை ஒன்றில் அமோனியா வாக்கம் இதில் நிற்கும். அமோனியா வாக்கம் இதில் இருக்கும். ரைட், இது ஸ்டார்ட் பண்ணும் இதில் அமோனியா வாக்கம். இதுக்கு பிறகு இதுக்கு பிறகு இதில் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் இது நிரம்பல் கரைசல் அடைகிறது என்னன்னு சொன்னால் அமோனியா இனால் நிரம்பல் நிரம்பல் அடைந்த பிரைன் பிரைன் கரைசல் தான் இதுக்குள்ளே இருக்கும்.
அப்போ இந்த கரைசல் என்ன செய்யும்னு சொன்னால் சென் ரெண்டாவது படிநிலைக்கு மாறும். எங்க அது ஒரு உலை, அடுத்த இன்னொரு உலைக்குள்ளே வரும், ரெண்டாவது படிநிலைக்கு வரும். அந்த அந்த இடம் என்னென்னா இதுக்கு கீழே, இதுக்கு கீழே இது தொடர்ச்சியாக இருக்கும். அதுக்குள்ளே இதுக்கு கீழே, இதுக்கு கீழே இது வந்து என்ன படிமுறை ரெண்டு, படிமுறை ரெண்டு. இது என்ன சொல்லுவோம்? கார்பனேட். இது நடக்க போது என்ன? கார்பனேட்டல், கார்பனேட்டல், கார்பனைசேஷன். சரிதானே? கார்பனேட்டல். அது என்ன செய்யுது? இதே மாதிரி ஒரு உலை தான், அதுவும் இதே மாதிரி ஒரு உலை தான், அதுவும் இதே மாதிரி ஒரு உலை. சரியா? ரைட். அந்த உலையும் இதே மாதிரி தான். ரைட். அதுவும் இதே மாதிரி உலை தான். அந்த உலையிலையும் இதே மாதிரி ஒரு தகடுகள் இருக்குது. அதாவது களிமண் தகடுகள் இதுக்குள்ளே இருக்குது. அதற்கடுத்து சொன்னால் நுண்துளை, நுண்துளை கொண்ட களிமண் தகடு. இப்போ இதில் வந்து சிஓ டூ கேஸ் இதில் இதால் இந்த பக்கத்தால் செலுத்தப்படுது. சரியா? சிஓ டூ கேஸ் செலுத்தப்படுது. இது அப்படியே நேரடியாக இங்கே வருது. இதோட இது இணைக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு நேரடியாக இதுக்குள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இதில் வந்து என்ன என்ன நடக்கும்னு கார்பன் டை ஆக்சைடு வந்தோடனே இதில் என்ன நடக்கும்னு சொல்லினா இதில் இதால் வந்து கழிவு வாயுக்கள் வெளியில் போகும். கழிவு வாயுக்கள் வந்து வெளியில் போகும். இதில் இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் என்னென்ன எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், அமோனியம் கார்பனேட்டும் அதோட சேர்ந்து என்ன செய்யும்னா சோடியம் குளோரைட்டும் அடங்கிய ஒரு அடங்கிய அடங்கியுள்ள ஆ கரைசல் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? கரைசல் கிடைக்கும். இப்படி ஒரு கரைசல் கரைசல் எடுத்த பிறகு அந்த கரைசலை படிநிலை மூன்றுக்கு நாங்கள் கொண்டு போவோம். இப்போ படிநிலை மூணில் என்ன நடக்கும்னு சொன்னால் இது படிநிலை ரெண்டு இதோட முடிஞ்சிரும். இந்த கரைசல் வந்து நேரடியாக படிநிலை மூன்றுக்கு வரும். அப்படி படிமுறை மூன்று வைப்புமே. இப்போ படிமுறை மூன்றுக்கு தான் நாங்கள் என்ன கொடுத்தாங்கன்னா என்ஏசிஓ த்ரீ வந்து இந்த வேராக்கம் என்று பார்த்தாங்க. ரைட். அப்போ வேராக்கம் எப்படி நடக்க போகுது? இப்போ இதுக்குள்ளே இருந்து அமோனியா கார்பனேட் வந்ததுக்கு பிறகு இங்கே சோடியம் அடங்கியுள்ள ஒரு கரைசல் வந்தால் இது ரெண்டும் சேர்ந்து இந்த பிரைண்டை ஸோ பிரைனை நாங்கள் அதிகரிக்க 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 சேர்ந்த இதை கூட்ட கூட்டி கூட்டி வரும்போது இது என்ன செய்யும்? சோடியம் இருகார்பனேட் நிரம்பல் நிலையை தாண்டி அது சோடியம் கார்பனேட் பளிங்காக மாறி மாறும். அதில் கருத்து என்னன்னு சொன்னால், நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம்னா, இங்கே N A C L அடங்கிய அடங்கிய பிரைன் பிரைனை பிரைன் கரைசலை அதிகரிக்க, கரைசலின் அளவை அதிகரிக்க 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 என்ன நடக்கும்? Na plus அயன்களின் என்ன இருக்கும்? செறிவு அதிகரிக்கும், செறிவு அதிகரிக்கும். சரி, இதனால் இதனால் என்ன நடக்கும்? N A H C O three வந்து நிரம்பல் நிலையை தாண்டி நிரம்பல் நிலையை தாண்டி முக்கியம் இந்த இடம் தாண்டி என்ன நடக்குமெண்டா தாண்டி N A H C O three வந்து பளிங்காக மாறும் ஆக மாறும். சரிதானே? பளிங்காக மாறும். அப்ப பளிங்காக மாறி என்ன செய்யும்? திருப்பி பளிங்காக மாறும். பின் N A H C O three சரிதானே N O H C O three அகற்றப்படும் அகற்றப்படும். சரியா? அது எப்படி நடக்குதுன்னு சொன்னால், இது ஒரு சமநிலை தாக்கத்துக்குரிய அமைப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இப்படி தான் நடக்கும். இப்போ Na plus இருக்க போது சரிதானே, அதில் H C O three minus ஈக்குவல்ஸும் இருக்க போகுது. இப்போ Na plus இந்த பிரைனை கூட்டுறதால Na plus கூட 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 N A H C O three வந்து இந்த அளவு வந்து கூடிக்கொண்டே இது பளிங்காகக்கூடிய பாருங்க பளிங்காகக்கூடிய தன்மை மாறிக்கொண்டு போகும். சரியா? ரைட். அடுத்தது பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, இதை படி படிநிலை நாலுக்கு போகும்போது அது பெரிய இது இல்லை, ஆனால் இறுதி முடிவை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்குது. படிநிலை நாலு என்ன செய்யும்னு சொன்னால், இது N A H C O த்ரீயை தான் நாங்கள் எடுக்கிறோம். எடுத்தவரை நாங்கள் வெப்பமேற்றினோன்னே அது என்ன நடக்கும்னா N A two C O three வரும் எங்களுக்கு. அதோட கார்பன் டை ஆக்சைடும் நீரும் எங்களுக்கு கிடைக்கும், ஹெச் டூ ஓவும் கிடைக்கும். அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு தான் நாங்கள் மீளவும் அதுக்குரிய பயன்படுத்துவோம். அப்போ இறுதியாக எங்களுடைய இறுதி விளைவுகளில் நாங்கள் அடைஞ்சிட்டோம் நாலாவது படிமுறைக்கு. சரிதானே? இது இந்த படிமுறையில் தான் நாங்கள் அந்த சோடியம் கார்பனேட் உருவாக்கம் செய்கிறோம் சொல்வே முறை மூலம். ரைட், இதில் சில விடயங்கள் வந்து கடைசியாக இறுதியாக சேர்த்துக்கொள்ள வேண்டியிருக்கு. அந்த விடயங்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது என்ன செய்யணும்னா இந்த இறுதியாக கிடைச்ச விளைபொருளையும் நாங்கள் மீள எப்படி சுழற்சி செய்கிறோம்ன்ற அடிப்படையை வச்சு விசேடமான ஒரு விடயங்களை நாங்கள் இதில் பார்க்க பார்க்குறோம். அந்த அடிப்படையில் முதலாவது பார்ப்போம் வந்து முதலாவது பார்ப்போம் இதில் இந்த முதலாவது வந்து விசேட அந்த பக்க விளைபொருள்களை மீள் சுழற்சி செய்யப்படுறதுக்குரிய தாக்கங்கள். சரிதானே? மீள் மீள பயன்படுத்துவதற்குரிய தாக்கங்கள் வந்து பார்ப்போம். அது முக்கியம். அதாவது பக்க விளைபொருட்களை பக்க விளை பொருட்களை கொண்டு கொண்டு மூலப் பொருட்களை தயாரித்தல். சரிதானே? அந்த அடிப்படையில் நாங்கள் ரெண்டு இதை தயாரிக்க போகிறோம். ஒன்று வந்து கல்சியம் ஆக்சைடு கிடைக்கும் தானே சுண்ணக்கல் எரிக்கும் போது, அதையும் அமோனியம் குளோரைட்டும் மிச்சமாக வரும் எங்களுக்கு கார்பனேட்ஸ் எடுக்கும்போது. அப்போ என்ன இறுதியாக கிடைக்கும் எங்களுக்கு அமோனியம் அமோ அமோனியா கேஸும் அமோனியா கேஸ் கிடைக்குது. அமோனியா கேஸும் கல்சியம் குளோரைட்டும் எங்களுக்கு அடுத்தது நீரும் கிடைக்கும். இது நான் முதலே சொன்ன விஷயம்தான். ஆனால் இதுலேருந்து என்ன எடுக்கலாம், நாங்கள் அமோனியாக மீள எடுத்துக்கொள்ளலாம். ஏபர் முறையிலேருந்து எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏபர் முறையில் எடுத்தோம், அப்புறம் திருப்பி இதில் உள்ள விளைபொருள்லேருந்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது N A C O three எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இதை நாங்கள் வெப்பமேற்றும் போது N A two C O three கிடைக்க போகுது எங்களுக்கு. அதோட அதோட கார்பன் டை ஆக்சைடும் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ கார்பன் டை ஆக்சைடும் கிடைக்கிறபடியால் அதோட நீரும் கிடைக்கும். அதோட அப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடை நாங்கள் என்ன செய்கிறோம், திருப்பி மீள பயன்படுத்த பார்க்குறோம். அப்போ இதால் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்க போகுது. பக்க விளைவுகளை வச்சுக்கொண்டே நாங்கள் மூலப்பொருளை எடுக்கக்கூடிய மாதிரி. சரி, சொல்வே முறையினுடைய அனுகூலம் என்னென்னு பார்த்துருவோம். சொல்வே முறையினுடைய அனுகூலம், அதாவது இந்த ப்ரோசஸோட அனுகூலம் என்ன, முறையின் அனுகூலம் அனுகூலம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட மூலப்பொருளாக எடுக்கிறது N A C L comma C A C O three வந்து அந்த குறைந்த செலவில், என்ன சுண்ணக்கல் தான் எடுக்க போகிறோம், குறைந்த செலவில் செலவிலும் மற்றது இலகுவான முறையிலும் பெற்றுக்கொள்ளலாம். முறையிலும் சூழலிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ள முடியும். சரியா? ரைட். அப்போ இது ஆ- ஆகவே இந்த மூலப்பொருள் வந்து இலகுவாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆஹ் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னு சொன்னால், ரெண்டாவது வந்து இந்த அமோனியா கமா கார்பனீரோக்சைட்டுகள் வந்து ஆஹ் என்ன சொல்கிறது, பக்க விளைபொருளிலிருந்து இருந்து உற்பத்தி செஞ்சு செய்து ஆஹ் மீண்டும் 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 சுழற்சி முறையில் பயன்படுத்தலாம். சுழற்சி முறையில் பயன்படுத்துறது. அடுத்தது கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒரு பகுதி வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு ஒரு பகுதி வந்து ஒரு பகுதி அஹ், பயன்படுத்தப்படுறது, மற்றைய பகுதி வந்து வந்து சூழலுக்கு விடுறது. இப்போ இதால் சுற்றுப்புற அஹ், சூழல் அஹ், பாதிப்பு வந்து இது குறைவாக காணப்படுறது, குறைவாக காணப்படுது. சரிதானே? சுற்றுப்புற சூழல் வந்து குறைவாக காணப்படுது. அடுத்த மிக முக்கியமான பிரதிகூலம் என்று பார்த்தோம்னு சொன்னால், இந்த முறையால் நாங்கள் பிரதிகூலம் இதில் இந்த முறையால் நாங்கள் என்ன செய்யலாது, இதை தயாரிக்க முடியாது. இதை கேஹெச்சி சிஓ த்ரீ அதாவது பொட்டாசியம் இருகார்பனேட்டை வந்து நாங்கள் தயாரிக்க முடியாது. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், பொட்டாசியம் இருகார்பனேட் வந்து கேஎஸ்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டாசியம் இருகார்பனேட்டை அளவு கூட கேஎஸ்பி சோடியம் இருகார்பனேட்டை விட. இதால் என்ன செய்யும்னு சொன்னால், இந்த கோபுரத்தில் வந்து கோபுரத்தில் வந்து ஆஹ், இது அதாவது கேஹெச்சிஓ த்ரீ வந்து வீழ்படிவாகாது வீழ்படிவாகாது வீழ்படிவாகாது. எனவே எனவே கேஓஹெச் கோபுரத்தில் தயாரிக்க முடியாது, தயாரிக்க தயாரிக்க முடியாது. ரைட். இவ்வளவுதான் அஹ், இப்போ இந்த சொல்வே முறை மூலம் இல்லாட்டி சோடா ஆஹ், ஆஹ், என்ன அமோனியா சோடா முறை மூலம் அஹ், சோ சோடியம் கார்பனேட் தயாரிக்கிறது. இதில் வந்து ஆறு சப்ஸ்கிரைப். Thank you. நன்றி.